ஒரு 1 வீக் முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு யார் எம்பியா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா கன்னியாகுமரி மாவட்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் பேர் வந்து பிஜேபி வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் பீப்புள் வந்து காங்கிரஸ் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் பேர் வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்காக நாம் தமிழர் கட்சியை சொன்னாங்க? நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சி, என்டிகே, மரிய ஜெனிஃபர், மயக், ஸோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியை சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க, வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு மறுபடியும் கேட்கிறேன், கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு யாரு எம்பியா வந்தா நல்லா இருக்கும்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேரு நாம் தமிழர் கட்சியை சொல்றீங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சிகள் நல்லா இல்லையா? இல்ல நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இதுவரைக்கும் என்ன பண்ணாங்க? ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணாங்க? எதுவுமே பண்ணல. எதுவுமே பண்ணாம இருந்துட்டு எப்படி நாம் தமிழர் கட்சி வரும்னு நிறைய பேர் சொல்லலாம். மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணாதான் அவங்கள நம்ம ஆட்சிக்கு கொண்டு வரணும். மக்களுக்கு எதுவுமே நாம் தமிழர் கட்சி பண்ணல, பண்ணாம இருந்துட்டு நம்ம எப்படி கொண்டு வர முடியும்? பிஜேபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிஜேபியில வந்து நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்ட வளர்ச்சிக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். மேம்பாலமா இருக்கட்டும், வேற நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சோ பிஜேபி நாம் தமிழர் கட்சியை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி எதுவுமே பண்ணாம இருந்தாலும் மக்கள் எல்லாரும் எதை விரும்புறாங்க அப்படின்னா ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன்னா இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்க்கும்போது கனிம வள கடத்தல் தான் கன்னியாகுமரி மாவட்டத்துல பெரிய பிரச்சனை இருக்கு. சோ இந்த கனிம வள கடத்தலை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஸ்டெப் எடுப்போம் அப்படின்னு சொல்றது வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்னைக்கு வந்து கனிம வள கடத்தலுக்கு வந்து சப்போர்ட்டா வந்து நிறைய கட்சிகள் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த கனிம வள கடத்தலை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க பேசுறாங்க. இப்ப கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு வந்து நீங்க பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க, அல்லது வந்து பாவப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு வந்து நீங்க நிறைய நல்லது பண்ணுங்க அப்படின்னு யாருமே கேட்கல.
கன்னியாகுமரி மாவட்டத்துல உள்ளவங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கனிம வள கடத்தலை வந்து ஸ்டாப் பண்ணுங்க. கனிம வள கடத்தலை ஸ்டாப் பண்ணா மட்டும்தான் கன்னியாகுமரி மாவட்டம் வந்து ரொம்ப செழிப்பா இருக்கும். செழிப்பான ஒரு மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். ஸோ நமக்கு தெரியும் இப்ப எவ்வளவு வெயில் அடிக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். காலையில எழும்புனதுல இருந்து நைட்டு தூங்க முடியாம அந்த அளவுக்கு சூடு நமக்கு அடிக்குது. ஃபேனு போட்டா கூட அந்த அளவுக்கு நமக்கு ஹீட் ஆயிருக்கு. எதனால? கன்னியாகுமரி மாவட்டத்துல உள்ள இயற்கை வளங்கள் அழிக்கப்படுறது நம்ம எல்லாருமே கண்கூடா பாக்குறோம். இதுக்கு வந்து சப்போர்ட்டா வந்து நிறைய கட்சிகள் இருக்கு. இன்னைக்கு இந்த கனிம வள கடத்தலை வந்து யாரு ஸ்டாப் பண்ண போறாங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. அவங்க ஸ்டாப் பண்றாங்களோ இல்லையோ, அவங்க வந்து அதுக்கு மறுபடியும் சப்போர்ட்டா இருக்க போறாங்களோ அது தெரியாது. ஆனா அவங்க வாயால சொல்றாங்க என்னது, கனிம வள கடத்தலை வந்து கண்டிப்பா வந்து அங்க ஸ்டாப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே கட்சி என்னன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சோ அதனால நிறைய மக்கள் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்க. கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் எல்லாருக்கும் மனசு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கனிம வள கடத்தல் மட்டும்தான். அந்த கனிம வள கடத்தல் வந்து ஸ்டாப் ஆகணும். அதுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அது வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா ஒருவேளை அவங்க அதை ஸ்டாப் பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி வந்து கனிம வள கடத்தலுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கும்போது மக்கள் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஆதரவா இருக்க மாட்டாங்க. யாரு வந்து கனிம வள கடத்தலை ஸ்டாப் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் வந்து கண்டிப்பா வந்து ஓட்டு போடுவாங்க. அதனாலதான் நான் கேட்ட அந்த கொஸ்டினுக்கு நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து நிறைய சப்போர்ட் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. நிறைய இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்காங்க. நிறைய பேர்கிட்ட நம்ம நார்மலா பேசும்போது கூட நாம் தமிழர் கட்சின்னு தான் சொல்றாங்க. கொஞ்சம் நிறைய பேர் வந்து பாஜகவை சொல்றாங்க. சோ இந்த ரெண்டு கட்சியில ஏதாவது ஒண்ணு வந்தா கண்டிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நல்லது நடக்கும். ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம், பிஜேபி வந்தா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நம்ம கண்கூடா பார்த்திருக்கோம். ஏன்னா அவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. கன்னியாகுமரி மாவட்ட வளர்ச்சிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பா அவர் வந்தாலும் மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டேன், நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு வாய்ப்பு நம்ம பார்த்துட்டோம். நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆட்சியில இருந்தாரு, நல்ல விஷயங்கள் பண்ணாரு, பார்த்துட்டோம். காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்கு, நம்ம பார்க்கிறோம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. சோ அதுக்கப்புறம் மரிய ஜெனிஃபர். சோ மரிய ஜெனிஃபருக்கு ஒரு வாய்ப்பு நம்ம கொடுக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க? நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு நீங்க கொடுத்து பாருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். அவங்க பண்றதை பொறுத்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு அடுத்த சப்போர்ட் நம்ம பண்ணுவோம். அதனால உங்களுடைய வாக்குகள் நான் மறுபடியும் சொல்றேன், நான் இவங்களுக்கு போடுங்க அவங்களுக்கு போடுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கும் வந்து ஒரு ஆசை உண்டு, ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் ஒரு ஆசை உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து ஒரு மத ரீதியான ஒரு அரசியல் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து சொல்லுவாங்க இவங்களுக்கு ஓட்டு போடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து சொல்லுவாங்க இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மத அரசியல் அப்படிங்கிறது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல நடக்குது. நல்லது பண்றவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, அவங்க மத ரீதியா ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ஸோ அது இல்லாம மனசாட்சிப்படி பாருங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துல இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க பாருங்க. எவ்வளவு கனிம வள கடத்தல் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்களும் நமக்கு தெரியும். ஸோ அது நடக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க ஒருத்தவங்களுக்கு மாறி ஓட்டு போட்டு பாருங்க. ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க அப்படின்னா ஏதாவது ஒருத்தங்களுக்கு மாறி போடுங்க. இந்த வருஷம் இப்ப வரக்கூடிய 2024 எலெக்ஷன்ல ஒருத்தங்களுக்கு மாத்தி நீங்க ஓட்டு போட்டு பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் வருமானு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனா வரணும். நம்ம ஒருத்தங்களுக்கு புதுசா ஒருத்தங்களை வர வைக்கிறோம்னா கண்டிப்பா ஒரு மாற்றங்கிறது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தேவை. அதனால கண்டிப்பா ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கனிம வள கடத்தல் அப்படிங்கறத வந்து ஸ்டாப் ஆகணும். அதனால கண்டிப்பா அதை நீங்க மெயினா வச்சுட்டு, மெயினா வந்து கனிம வள கடத்தல ஸ்டாப் ஆகணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு உங்களுடைய ஓட்டுகளை வேஸ்ட் பண்ணாம நல்ல கட்சிக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதரவை நீங்க யாருக்கு கொடுப்பீங்கன்னு கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவோட நான் முடிக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். பபாய்.